ஐக்கூவோட Neo eleven இந்தியால கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போறாங்க. டேட் என்னங்கிறது தெரியல, பட் குளோபலா இந்த ஃபோன் லான்ச் ஆயிருக்கு. சைனா லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த போன்ல நிறையவே இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இந்த போனுக்காக நீங்க வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த போன்ல என்னென்ன இருக்கு, இந்த போனை வாங்குறது ஒர்த்தா இருக்குமா அப்படிங்கிற என்னோட ஒப்பீனியன் வந்து ஷேர் பண்றேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் iQOO வந்து இந்த போன்ல பில்ட் குவாலிட்டியை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இந்த வாட்டி தான் ஐக்கூவோட நியோ லைன் அப்லேயே மெட்டல் ஃப்ரேம் வந்து யூஸ் பண்றாங்க. ஸோ இன்னுமே பில்ட் குவாலிட்டி பெட்டரா வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன்கான ரேட்டிங்குமே கொண்டு வராங்க. ஸோ ஓவராலா இந்த ஃபோனோட வெயிட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டீன் கிராம் வந்திருக்கும். திக்னஸ் வந்து எயிட் பாயிண்ட் ஒன் எம்எம் இருக்கு. டிசைன் ரொம்ப பெருசா மாறல. நியோ டென்ல இருந்து நியோ லெவன் அதே மாதிரி ஒரு கேமரா மாடியூல் தான் இருக்கு. பட் கலர் ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் மாத்திருக்காங்க. மொத்தம் ஃபோர் டிஃப்ரெண்ட் கலர்ல லான்ச் ஆயிருந்தது. ஒயிட், பிளாக் இருக்கு. அது போக ஆரஞ்சு கலர் கொஞ்சம் பார்க்க யூனிக்கா இருந்தது. அது போக இன்னொரு ரெயின்போ டிசைன் ஒரு கலர் இருக்கு. ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. ஸோ ஓவராலா பில்ட் குவாலிட்டியும் டிசைனும் இந்த ஃபோனுக்கு ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இந்த ஃபோனோட பில்ட் குவாலிட்டி ஒரு ஃபிளாக்ஷிப் லெவலுக்கு ஈக்குவலா வந்து பண்ணிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க ஃபிளாட் டிஸ்பிளே தான் வந்திருக்கு. ஐஆர் பிளாஸ்டரும் வந்து இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. ஸோ அடிஷனலா எல்லாமே கொடுத்துருக்காங்க. என்எஃப்சி சப்போர்ட்டும் இருக்கு. ப்ளூடூத்தும் நமக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் டூ சப்போர்ட் பண்ணும். ஒய்ஃபை செவனும் வந்திருக்கு. ஸோ ஓவராலா அது எல்லாமே iQOO வந்து பண்ணிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட பெரிய ஹைலைட் வந்து டிஸ்பிளே தான். இங்க வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் டூ இன்ச்சுக்கான டிஸ்பிளே வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு two K resolution AMOLED panel, ten bit panel, one forty four hertz refreshing rate வந்துருக்கு. ஸோ ரொம்ப ஒரு கிறிஸ்பான பேனல், ஐநூத்தி பத்து பிபிஐ வந்திருக்கு. நமக்கு நார்மல் பிரைட்னஸ்ல தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் நிட்ஸும் ஹெச்டிஆருக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவுட்டோர் இன்டோருக்கு ப்ராப்ளம் இருக்காது. ப்ராப்பர் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸும் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ டிஸ்பிளே எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா ஒரு ஃபிளாக்ஷிப் லெவலில் இருக்கும். ரொம்ப ஒரு பெட்டரான டிஸ்பிளே. மல்டிமீடியாக்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் கேமிங்க்கு டிஸ்பிளே வேற லெவலில் இருக்கும். அண்ட் ஃபிளாட் டிஸ்பிளே இருக்கு, பெசல்ஸுமே கம்மியாக இருக்கு. நமக்கு பஞ்ச் ஹோல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் அந்த ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ இந்த மாதிரி இடங்களும் ரொம்ப பெட்டர் தான். ஸோ டிஸ்பிளே எக்ஸ்பீரியன்ஸே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் ஐக்கூவோட நியோ லைனப்னாலே எது பெஸ்ட்டாக இருக்கும்? பர்ஃபார்மன்ஸ் தான். இங்கே ஸ்னாப் டிராகனோட எயிட் எலைட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு three nanometer. Last time launch பண்ண ஃபிளாக்ஷிப்ல எந்த பர்ஃபார்மன்ஸ் இருந்தோ அதே தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஸ்கோர் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீ மில்லியன் கிட்ட வந்து வரும். ஸோ இந்த ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைமோட ஃபிளாக்ஷிப்புங்கிறனால ரொம்ப சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இந்த ஃபோனில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ கேமிங் ரொம்ப ஈஸியாக இந்த ஃபோனை நீங்கள் ப்ளே பண்ண முடியும் எல்லா கேம்ஸுமே. ஸோ ஓரளவுக்கு நல்லா ஸ்டெபிலிட்டியும் வந்து இருக்கு. ப்ராப்பராக ஹீட் மேனேஜ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெட்டராக வந்திருக்கும். ஃபைவ் ஜி கனெக்டிவிட்டிலேருந்து எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு கேமிங் ஃபோன் எதிர்பார்க்குறீங்க, ஒரு ஃபிளாக்ஷிப் லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கணும், பட் உங்கள் பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா ஐக்கூவோட நியோ லெவன் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே இந்த ஃபோன் நல்லா இருக்கு. பட் கேமரா iQOO இன்னுமே பெரிய அட்டென்ஷன் வந்து கொடுக்கல. ஸோ இங்க என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பின்பக்கம் ரெண்டு சென்சர் இருக்கு. ஐம்பது மெகா பிக்சல் சோனியோட லைட் செவன் ஹண்ட்ரட் we வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. F one point eight eight அப்பச்சரோட optical image stabilisation வந்திருக்கு. ரெண்டாவது எட்டு மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் இருக்கு. அடுத்து செல்ஃபி கேமரா பதினாறு மெகா பிக்சலா இருக்கு. iQOO Neo டென்ல இருந்து இங்க டவுன் கிரேட் பண்ணிருக்க மாதிரி தான் இருக்கு. குளோபலா பதினாறு மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம செல்ஃபில maximum thousand eighty P sixty வரைக்கும் தான் வீடியோ எடுக்க முடியும். அண்ட் நமக்கு ரியர்ல வந்து எயிட் கே வீடியோ வந்து எடுக்க முடியும். ஸோ ரியர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரைமரி சென்சரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பெட்டரா வந்திருக்கும், லோ லைட் டே லைட் எல்லாத்துலயுமே. பட் இந்த அல்ட்ரா வைட் அந்த அளவுக்கு பெஸ்ட் கிடையாது. எட்டு மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க.
பெஸ்ட் மீன்ஸ் இந்த ஃபிளாக்ஷிப் லெவல் என்ன இந்த பிரைஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அது போக செல்ஃபி கேமரா ரொம்பவுமே கொஞ்சம் ஆவரேஜா வந்திருக்கும். ஸோ கேமரா உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா இது உங்களுக்கான ஃபோன் வந்து கிடையாது. ஸோ ஒரு டீசென்டான கேமரா நான் எதிர்பார்க்குறேன். ரியர் சென்சார் மட்டும் எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்தா போதுன்னா கண்டிப்பா அதோட கேமரா நல்லா இருக்கும். அது போக ஒரு சில ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்னொரு ஹைலைட் இந்த ஃபோன்ல என்ன இருக்குன்னா ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச்க்கான பேட்டரி வந்திருக்கு. நூறு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிலிக்கான் கார்பன் பேட்டரி தான் யூஸ் பண்ணிருக்காங்க. பேட்டரி பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும் சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். த்ரீ நானோமீட்டர் எஸ்ஓசி இருக்கனால ஈஸியா ஒன் டே மேல பேட்டரி பேக்கப் வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். சார்ஜிங் ஸ்பீடுமே ரொம்ப பெட்டரா வந்திருக்கும். சார்ஜரும் பாக்ஸ்ல வந்து தருவாங்க. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இந்த ஃபோனோட சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் பொறுத்த வரைக்கும் ஆண்ட்ராய்ட் சிக்ஸ்டீனை பேஸ் பண்ணி ஆரிஜின் ஓஎஸ் சிக்ஸோட வந்து வருது. ஸோ ஆண்ட்ராய்ட் அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது மேஜர் அப்டேட் வந்து மூணு மேஜர் அப்டேட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. செக்யூரிட்டி பேச்சஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுவுமே பெட்டராக தான் வந்திருக்கு. ஸோ சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ ஆரிஜின் ஓஎஸ்ல எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் வந்திருக்கு. அது இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கனால ஐகோ அண்ட் விவோ ஃபோன்ஸுக்கு இது ஒரு பெரிய அப்கிரேடாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஃபோனில் நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இன்னுமே பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ ஓஎஸ் லெவல்லையுமே இங்கே பெட்டராக தான் வந்திருக்கு. அண்ட் அது போக நமக்கு மற்றது பார்த்தீங்கன்னா எல்பிடிஆர் ஃபைவ் எக்ஸ்க்கான ரேம் இருக்கு. யூஎஃப்எஸ் ஃபோர் பாயிண்ட் ஒன்கான ஸ்டோரேஜ் வந்திருக்கு. இந்த டைம் பேஸ் வேரியண்டாவே வந்து டுவெல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்க வாய்ப்பு அதிகம். ஏன்னா குளோபலாக அந்த வேரியன்ட் வந்திருக்கு. அட்லீஸ்ட் இங்கே வரும்போது எயிட் டூ ஃபிஃப்டி சிக்ஸாக இருக்கும்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ ஓவராலா iQOO Neo eleven பார்க்கும்போது உங்களுக்கு பில்ட் குவாலிட்டியா இருக்கட்டும், டிஸ்பிளே எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், அண்ட் பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், பேட்டரி லைஃபா இருக்கட்டும், மற்ற ஃபீச்சர்ஸா இருக்கட்டும், எல்லாமே ஸ்ட்ராங்கா பண்ணியிருக்காங்க. கேமரா மட்டும்தான் கொஞ்சம் கம்மி இந்த அல்ட்ரா வைடும் செல்ஃபி கேமராவும். அது போக டெலஃபோட்டோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து கிடையாது. கேமரா தான் ஒரு சின்ன நெகட்டிவ்னு எடுத்துக்கலாம். மற்றபடி இது எல்லா செக்மெண்ட்டுக்குமே நல்லா தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோன் நமக்கு வந்து சைனா லான்ச் பண்ண ப்ரைஸ் இங்கே கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்திருக்கு. ஐக்கூவோட நியோ டென் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டூக்கு லான்ச் ஆச்சு. இங்கே இப்போ iQOO Neo eleven கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு தேர்ட்டி செவனுக்கு ஸ்டார்ட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. அந்த பிரைஸ் பாயிண்ட்டுக்கு அந்த ஃபோன் ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஒர்த்தான ஸ்மார்ட் ஃபோன். உங்களுக்கு கேமரா மட்டும் முக்கியம் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இது ஒரு நல்ல ஸ்மார்ட் ஃபோனா வந்திருக்கும். ஸோ லான்ச் பண்ணும்போது நம்ம பார்ப்போம் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குங்கிறத. இப்போதைக்கு இதான் குளோபலா வந்திருக்க ஸ்பெசிஃபிகேஷன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.